Welcome to Paramis Kitchen. மீன் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சின்ன மீனை வாங்க, பெரிய பெரிய முள் ரொம்ப இல்லாமல் பெரிய மீன் அது மாதிரி எடுத்து வாங்கி க்ளீன் பண்ணி நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு வந்து தண்ணியில் வச்சு இட்லி வேக வைக்கப்பில்லை, இது மாதிரி ஆவிரியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன மீன் வாங்கினோம்னா நம்ம முள் நிறையா சாப்பிடவும் முடியாது. அது முள் எடு எடுத்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த சதை பகுதி எடுத்து முள் எடுக்கிறதுக்கு. இது மாதிரி பெரிய பெரிய மீனை வாங்கி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறி ஆவிரியில் வேக வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் கூட போதும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நல்லா வெந்தாச்சு எடுத்து நம்ம வே ஆறட்டுன்ட்டு நம்ம இது தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு ச இந்த சதை பகுதி மட்டும் நம்ம மீன் சதை பகுதி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாய் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சான கடுகு போட்டு சேர்த்துக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து ரொம்ப பெருசாக மாட்டியாமல் பொடிசாக பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கலாங்க. வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். நான் வந்து அரை கிலோ மீன் தான் எடுத்து எடுத்து வாங்கி க்ளீன் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு நாலு முட்டை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வாங்கி வெங்காயம்லாம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிட்டோன்னே நாலு முட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பொடி மாசு வர மாதிரி நல்லா முட்டையை நம்ம கிளறிக்கலாங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். முட்டை பொடி மாசு எப்படி செய்யணுமோ அது மாதிரி இதை நல்லா கிளறிக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பதத்துக்கு வந்தவொடனே இல்லை மீன் மீன் சேர்த்துக்கலாம். பொடிசாக நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கலாம், மீன் சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கூட நம்ம மீன் கொடுக்கணும்னா இந்த மாதிரி மீன் கழுவிட்டு மெள மிளகுத்தூளும் சால்ட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம தடவிட்டு ஆவியில் வேக வச்சு ஒரு மீன் மட்டும் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம குழம்பு இழுக்காத வறுக்காமல் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து நல்லது. ஒரு வயசு குழந்தைங்க மேலே கொடுக்கலாம். பட் முட்டையும் மீன் மீன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காரம் உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கிறத மட்டும் இல்லைனாக்கா நம்ம லாஸ்ட் வேணும்னாலும் மிளகு தூள் திருப்பி ஒரு மிளகு தூளுக்கு சேர்த்துக்கலாம். மீன் பொடி மாசு ரெடி ஆகிடுச்சிங்க. மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கின்னு கொஞ்சம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தூக்கில் காரம் இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம விருப்பம் தான், நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அந்த நம்ம விருப்பம் தான் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மிளகுத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இப்போ இறக்கலாங்க. மீன் பொரியல் சொல்லலாம், மீன் பொடி மாசுன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு ரொம்ப ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம செய்து கொடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் நல்லா விரும்பி கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சாப்பிடுவாங்க.